Om Namah Shivaya. Voice by W W W dot shiva siddhar dot O R G.
Trichy திருவானைக்கோவில் தலத்தின் தல வரலாறு, அதன் மூலப்பொருள். முதல்ல நம்ம வந்து திருவானைக்கோவிலோட தல வரலாறை பத்தி நம்ம பார்ப்போம். சிவபெருமானோட பஞ்சபூத தலங்கள்ல நீர் சம்பந்தமான தலம் வந்து திருவானைக்கோவில். இந்த திருவானைக்கோவில் கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜம்பு முனிவர் அப்படிங்கிறவரு சிவன் நினைச்சு தவம் பண்ணி இருந்திருக்காரு. அவர் தலையில வந்து நாவல் மரத்தோட விதை வந்து விழுந்து அது மரமா முளைச்சு அதன் அடியில தான் வந்து அந்த முனிவர் வந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது பக்கத்துலதான் நம்ம ஜம்புகேஸ்வரர் லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்துக்கு யானையும் சிலந்தியும் தினமும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படின்னா, யானை வந்து தினமும் மலர்களை தூவி அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிட்டு இருக்கு. சிவபெருமான் மேல சிலந்தி தன்னால முடிஞ்ச சேவையை செய்யணுங்கிறதுக்காக சிவபெருமான் மேல வலை பின்னி நிழல் கொடுத்துட்டு தூசிகள் எதுவும் படியாத மாதிரி ஒரு க வலை மாதிரி பின்னி இருக்கு. இதை பார்த்த அந்த யானை மேல வந்து ஒட்டடை படிஞ்சிருக்கு அப்படின்ட்டு அந்த வலைகளை தினமும் வந்து கலைச்சிருது. இந்த சிலந்தியும் தினமும் வந்து வலை பின்னிட்டு இருக்குது. ஒரு நாள் வந்து யானை வந்து அந்த தன்னோட கூட்டை கலைக்கிறத பார்த்த சிலந்தி யானையோட துதிக்கை உள்ளார போய் கபாலத்தை அடைஞ்சு இறந்து போயிருது. யானையும் இறக்குது. அடுத்த பிறவியில அந்த சிலந்தி ராஜாவா பிறந்து திருவானைக்கோவில் கோவிலை கட்டினதா தல வரலாறு இருக்கு. இப்பவும் சிவன் இருக்கிற அந்த கர்ப்பகிரகத்துக்குள்ளார யானை போக முடியாத அளவுக்கு ரொம்ப சின்னதா தான் இருக்கும். இது வந்து தலத்தோட வரலாறு. இப்போ அதோட உள்கருத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம மனுஷனுக்கு இரு மூக்கு துவாரங்கள் இருக்கு. அது வழியா தான் மூச்சு காற்று உள்ளேயும் வெளியேயும் போய் மேலேயும் கீழேயும் வந்துகிட்டு இருக்கு. உயிர் அது மூலமா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதே போல யானையோட துதிக்கை பாத்தீங்கன்னா இரு துவாரங்கள் இருக்குது. நம்மளோட மூச்சு காற்றை வந்து சிலந்தியா ஒப்பிடுறாங்க. அதாவது நம்ம உயிர் உயிர் சக்தி, அதாவது ஆன்மாவை வந்து சிலந்தியா நம்ம இதுல ஒப்பிடுறாங்க. அந்த சிலந்தி யானையோட துதிக்கை துதிக்கை மூலமா உள்ளார போய் இறக்குது அப்படிங்கிறது தான் வந்து அந்த அதோட க கதை. இதுல என்ன உள்கருத்து அப்படின்னாக்கா, மூச்சின் இரு துவாரங்கள் இடகலை பிங்கலை, இதன் மூலமா உயிர் சக்தி மேல் எழும்பி சுழுமுனை நாடி வழியாக சகசிராம சக்கரத்தை அடையும் போகுது நாம் முக்தி அடைகிறோம், அதாவது இறைவனை அடைகிறோம் என்பது இதன் உள்கருத்து. சுழுமுனை நாடி அப்படின்னா என்னன்னாக்கா, நம்ம மூலாதார சக்கரத்திலிருந்து சகஸ்ரநாம சக்கரத்து வரைக்கும் ஒரு மெல்லிய டியூப் இருக்கும். அதுதான் வந்து சுழுமுனை நாடி. அந்த டியூப் வழியா தான் வந்து நம்மளோட உயிர் சக்தி கொஞ்சம் கொஞ்சமா மேல் எழும்பி நம்மளோட சிரசுக்கு போய் முக்தி அடையுது அப்படிங்கிறது தான் வந்து இந்த கதையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த யானையோட துதிக்கை மூலமா மேல் எழும்பி தலையில் போய் இறைவனை அடையுது. அதாவது யானையும் இறக்குது, சிலந்தியும் இறக்குது. இறந்து இறைவன் வந்து காட்சி அளித்து இரண்டு பேருக்கும் முக்தி அளிக்குது அப்படிங்கறதுதான் இதோட கதை. இங்க ஒரு முனிவர் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த முனிவர் பேரு தான் வந்து ஜம்பு முனிவர். அவரோட தலை மேல இருக்க ஒரு நாவல் மரம் வளர்ந்து அந்த மரத்துக்கு கீழே தான் வந்து சிவபெருமான் இருக்காரு இப்போ. அதனாலதான் அந்த லிங்கத்திற்கு ஜம்புகேஸ்வரர் அப்படின்ற பேர் வந்தது. நம் முன்னோர்கள் பல விஷயங்களை சூட்சமமா சொல்லியிருக்காங்க. சாதாரண மக்களுக்கும் இது புரியணும் அப்படிங்கிறதுக்காக தெய்வ வழிபாடு, ஒவ்வொரு முறைகள், கடவுளை அடையறதுக்கு சில வழிமுறைகள், வழிபாடுகள் இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. சில வந்து சூட்சமமான விஷயங்களை வந்து சில பேரால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். நம் உடம்புல இருக்கிற தொண்ணூத்தி ஆறு வகையான நாடிகள், பத்து வகையான வாயுக்கள், இதை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சவங்களுக்கு இந்த கோயிலோட உள்கருத்து கண்டிப்பா புரியும். திருவானைக்கோவில் உள்ளார வரும்போது முதல் கோபுரம் தாண்டி உள்ள வந்தா ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு. அந்த ஆயிரங்கால் மண்டபத்திற்கு மேல பாத்தீங்கன்னா வந்து உள்ளார நுழையற கோபுரத்துக்கு மேல ரெண்டு குரங்கு, நடுவுல வந்து ஒரு உடும்பு இருக்கும். அதே மாதிரி நீங்க கோயில்ல இருந்து வெளியில வரும்போது அந்த ஆயிரங்கால் மண்டபத்திற்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு உடும்பு, ஒரு குரங்கு இருக்கும். ஏன் கோயில்ல வேற எதையுமே வைக்காம இந்த குரங்கையும் உடும்பையும் வச்சிருக்காங்க? அதற்கான அர்த்தம் என்னன்னா, நம்ம மனம் வந்து குரங்கு மாதிரி அலைப்பாய்ந்துகிட்டே இருக்கும். அதை அடக்கி உடும்பு புடியா புடிச்சுக்கிட்டு நிக்கணும் அப்படிங்கறதுதான் இதோட அர்த்தம். இன்னும் ஒரு ஞான விளக்கமும் இருக்கு. நம்ம மூச்சு காற்று, இடகலை பிங்கலை, இது ரெண்டும் வந்து கண்ணா பின்னான்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ பாத்தீங்கன்னா நம்ம மனசு வந்து குரங்கு மாதிரி இருக்கும். எதையும் வந்து மனசுல நிறுத்த முடியாது, அலைஞ்சு அலைப்பாய்ஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த இடகலை பிங்கலைய நம்ம ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம உடும்பு புடியா பிடிக்கிற மாதிரி நம்ம மூச்சு காற்று சீராகும். அப்படி சீராகும் போது நம்ம இறைவனை காணலாம், இறைவனை அடையலாம் அப்படிங்கறது இதோட கருத்து. திருவானைக்கோவில்ல சிவன் சன்னதி இருக்கு. இந்த சிவன் சன்னதியில பாத்தீங்கன்னா வந்து வெளியில நவ துவாரங்கள் இருக்கும்.
வெளியே போர்டு போட்டிருப்பாங்க, நவத்வாரங்கள் வழியா வந்து சிவனை தரிசிக்கணும் அப்படின்ட்டு. இது ஏன் இந்த நவத்வாரங்கள் வழியா சிவனை தரிசிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, நம் உடம்புல இருக்கிற நவத்வாரங்கள், அந்த நவத்வாரங்கள் வழியா சிரசுல இருக்கிற அதாவது சிவனை வந்து நம்ம தரிசிக்கணும் அப்படிங்கிறதுக்கான உள் அர்த்தம் தான் வந்து இந்த கோயில்ல வந்து நவத்வாரத்தின் வழியா தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லா கோவில்லையும் தூண்கள்ல பாத்தீங்கன்னா மீன் உருவம் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி ஆமையும் உருவமும் கண்டிப்பா இருக்கும். ஏன் இந்த மாதிரி கோவில்ல மீன் உருவத்தையும் ஆமை உருவத்தையும் வரைஞ்சி வச்சிருக்காங்க? இதோட அர்த்தம் என்னன்னா, மீனோட குணம் என்னன்னா, மீன் தன்னோட குட்டிகளை பாத்தீங்கன்னா முட்டையிடும். அந்த முட்டைகளை பாத்தீங்கன்னா தன்னோட கண் பார்வையாலேயே பொறிக்க செய்யும். இப்படி ஒரு குணம் கொண்டது மீன். அதே மாதிரி ஆமை பாத்தீங்கன்னா முட்டை இட்டுட்டு கடலுக்கு போயிரும். ஆனா தன்னோட எண்ணத்தால அந்த முட்டையை பொறிக்க வைக்கும். அதே மாதிரி நம்ம ஆண்டவன் இறைவன் நம் கண் பார்வையினாலையும் எண்ணத்தினாலையும் நமக்கு எல்லா வளங்களையும் கொடுப்பாங்க அப்படிங்கறத ஒரு உணர்த்தணுங்கிறதுக்காகத்தான் மீனையும் ஆமையையும் எல்லா கோயில் தூண்களிலையும் வரைஞ்சி வச்சிருக்காங்க.